குரோதி வருஷம் வைகாசி மாதம் நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்று நவமி திதி. இன்று கோச்சார சந்திரன் பூரத்திலேயே சிம்மத்திலேயே பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இன்றைய நாள் வந்து வெள்ளிக்கிழமை. மகாலட்சுமி ஓட வழிபாடு, பெருமாளோட வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாகும். இன்றைய நாளில் நல்ல நேரம் அப்படின்னு பார்க்கும்போது காலையில் ஒம்பது முப்பது டு பத்து முப்பது, மாலை நாலு முப்பது டு ஐந்து முப்பது. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு, குளிகை ஏழு முப்பது டு ஒம்பது, யமகண்டம் மூணு டு நாலு முப்பது. இன்றைய முற்பகல் பத்து ஐம்பத்தஞ்சு வரை நவமி, பின்பு தசமி. இன்றைய நாள் சித்த யோகம். இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். இன்று மேச ராசிக்கு ஐந்திலே சந்திரனும் பயணம் செய்வதால் ஆன்மீகம் சார்ந்த நாட்டம் இருக்கும். குழந்தைகளுக்கு தேவையானது மற்றும் தாத்தா பாட்டிகளுக்கு தேவையான அனுசரணைகள் எல்லாம் செய்வீர்கள் என்று ஓய்வு நிலையிலே கொண்டு இருக்கக்கூடிய போன்ற ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு உருவாகும். ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு சந்திரன் நாலாம் இடத்தில் இருந்தால் வீட்டில் வாகனங்களில் செல்லும்போது ஒரு குழப்பமான நிலையிலே இருப்பீர்கள். அந்த குழப்ப நிலைகளை மாற்றி இறைவனோட வழிபாடு செய்வதன் மூலம் கொஞ்சம் மாற்றம் கிடைக்கும். மிதுனத்துக்கு ராசிக்கு மூன்றிலே சந்திரன் பயணம் செய்வது உங்களுக்கு ஆரோக்கியம் நல்ல கிடைக்கும், சுகமான வாழ்வு உண்டு. கடகராசி நண்பர்களுக்கு ராசிக்கு ரெண்டில் சந்திரன் செல்வது ரெண்டாம் அதிபதினு சொல்வது தனம், வாக்கு, குடும்ப ஸ்தானத்தில் வெற்றி வெற்றி வாகை சூடுவீர்கள். சிம்ம ராசி நேயர்களே, உங்களுக்கு ராசியிலேயே சிம்மத்திலேயே இன்னைக்கு பூர நட்சத்திரத்தை பயணம் செய்வதால் உங்களுக்கு நல்ல மனநிலை இருக்கும், ஒரு அமைதியான அமைப்புடன் இருக்கும். சுகபோகம் இதுவரைக்கும் உடல்நிலை எதுவும் பாதிக்கப்பட்டிருந்தால் இன்றைக்கு கொஞ்சம் ஆரோக்கியம் நல்லா இருக்க இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. சதா இன்றைய நாள் முழுவதும் சிந்தனைகள் கொஞ்சம் நிறைய இருக்கும். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரன் இருப்பது கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் கொடுக்கும். சுப விரைச்சல் விரைய செலவுகளை சுப விரை செலவாக மாற்றிக்கொள்வோம். இன்று உங்களுக்கு நட்பு வட்டாரங்கள் நல்ல அமைப்புடன் இருக்கும். துளாராசி நண்பர்களே, இன்று அமைதியாக காணப்படுவீர்கள். பொறுமை நிதானம் கடைபிடித்து வந்தால் சிறப்பாக இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களோட கோச்சார சந்திரன் உங்கள் லக்னத்திற்கு பத்தாம் இடத்துல செல்வதால் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், வேலை செய்யக்கூடிய இடங்களில், அல்லது வீட்டு வேலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆஃபீஸுக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஒரு சலனம் கொஞ்சம் ஒரு ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டோமோ அப்படிங்கிற மன ரீதியாக கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கும். அதெல்லாமே உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும். பயப்பட வேண்டாம். நிதானத்துடன் உங்களோட பயணத்தையும் உங்களோட வேலையும் செய்து வந்தால் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு உண்டு. தனுசு ராசினர்களே, உங்களோட முயற்சி ஸ்தானம் வெற்றி அடையும். உங்கள் ராசிக்கு ஒம்போதில் சந்திரன் பயணம் செய்வது, ஆன்மீக பயணம், தான் தந்தையுடன் நல்ல இணக்கங்கள், நல்ல முன்னேற்றம், இதெல்லாமே ஏற்படும். நல்ல முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும் உங்களுக்கு. மகர ராசி நேயர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரன் எட்டிலே இருப்பது சற்று மனக்கவலையை கொடுக்கும். ஆர்வம் மிகுதியால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன தவறுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் சற்று கவனமாக இருப்பது சிறப்பு. கும்பராசி நேயர்களே, மனம் பயம் கலந்த சுபாவத்துடன் காணப்படுவீர்கள். பயப்பட வேண்டாம். இறைவனை வழிபாடு செய்யுங்கள், உங்களுக்கு நன்மையை புரிவார். மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு உங்கள் ராசிக்கு ஆறில் சந்திரன் பயணம் செய்வது பகை, கடன், வம்பு, வழக்குகள் போன்ற சூழ்நிலை எல்லாமே ஏற்படும். அத்தனையும் விலக்கி எம்பெருமான் பெருமானை வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு சகல சௌகரியங்களும் நன்மையாக அமையும். இன்றைக்கு சந்திராஷ்டிரம் நட்சத்திரம் பூராடம் உத்திராடத்திற்கு சந்திராஷ்டிரம் ஆகும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
சார் சொல்லுங்க சார். எடுத்துட்டாங்க சார். உடனே கூப்பிட்டு முடிச்சு விட்டாங்க, எடுத்து வைக்கிறாங்களா?